தயவு செய்து தவறான பழக்கத்துக்கு அடிமையாயிடாதீங்க. ஏன்னா உங்களால மட்டும்தான் இந்த வெள்ளாளர் இனத்தை காப்பாற்ற முடியும். உங்களால மட்டும்தான் நம்மளுடைய பெண்களை காப்பாற்ற முடியும். எதற்காக வரலாற்றை மீட்கணும்? எதற்காக நம் வரலாறு படிக்கணும்? எதற்காக இந்த வெள்ளாளர் சமுதாய வீதிக்கு வரணும்? ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேரளா முதல்வர் சொல்றாங்க, ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை வந்து ஒரு இஸ்லாமியர் வந்து உருவாக்கிற வார்த்தை, முத முதல்ல சொன்ன உச்சரித்த வார்த்தை. அந்த ஜெய்ஹிந்த் வார்த்தையை வந்து எதற்காக ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் சொல்லுதாங்க அப்படின்னு அந்த கேரளா முதல்வருக்கு இந்த விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தொகுதி வாகைக்குளப்பட்டியிலிருந்து கண்டனம் கொடுக்கிறோம். ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை முத முதல் உச்சரித்த ஒரு வேளாளர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை. ஏதோ இந்த சமுதாயம் மீட்டிங் போட்டு பொதுக்கூட்டம் போட்டு போயிடுவாங்கன்னு நிறைய நினைச்சிருக்கான். அரசியல்வாதியா இருக்கட்டும், சில சமுதாய நண்பர்களா இருக்கட்டும், உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன். அயனாபுரம் கிராமத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலன்னா அடிச்சு சொல்றேன், தைரியம் இருக்கிற எந்த திமுக காரன் உள்ள ஓட்டிடுவான். எங்களுடைய மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு வராட்டி விருதுநகர் மாவட்டத்துல நீ அமைச்சர் ஆயிரு, நீ எம்எல்ஏ ஆயிரு, வர்ற இருபத்தி ஆறு நீ ஜெயிச்சு பாரு, வெற்றி பெற்று பாரு. இந்த சமுதாயம் ஒண்ணு கூட நினைச்சிருக்கீங்களா? விதைச்சிட்டு இருக்கோம். எதை? சாதி உணர்வு மட்டும் இல்ல, வெறிய. இனிமே அடிப்போம். இனிமேல் இந்த சமுதாயம் அடிக்காத நினைச்சிருக்க அத்தனை பேருக்கு இனிமேல் இந்த வேளாண் சமுதாயம் அடிக்கும். நேற்று தினம், நேற்று நேற்றைய முன்தினம் நம்மளுடைய வாய்க்குளம்பட்டி கிராமத்துல போயிருக்கும் போது ஒரு தாயார் சொன்னாங்க, எப்ப இது நம்ம கூட்டம்பா, இது வெள்ளாளர் கூட்டம், நாங்க பெண்கள் நாங்க வெளியே வரோம். அதே போல் இந்த வாய்க்குளம் வாய்க்குளம்பட்டியில் உள்ள இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாருமே இரண்டு மூன்று நாட்களா இரவு பகல் பார்க்காமல் தூங்காமல் இந்த இடம் இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? யாருமே இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கூட வாழ முடியாது. அவ்வளவு ஒரு அசுத்தமாக இருந்த ஏரியா. இன்னைக்கு திமுக பேசுது, திராவிடம் தான் இந்த நாட்டின் மிகப்பெரிய வளர்ச்சி, திராவிடத்தால தான் இங்க அத்தனை பேர் படிச்சாங்க. இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ நல்லா உளவுத்துறை நல்லா ரிப்போர்ட் எடுங்க. இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ நீங்களா இங்க வாழ்கின்ற மக்கள் வீட்டுல வந்து கேட்டு பாருங்க. ஓட்டு கேட்க மட்டும் வராதீங்க.
ஐநாபுரம் கிராம பிரச்சனைக்கு பந்தல் ராஜா நான் தான் அமைச்சரை பார்க்க போனேன். அமைச்சர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இதான் விருதுநகர் அமைச்சர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எப்பா நீங்க போங்க, பிரச்சனைய கண்டிப்பா தீர்வு கொண்டு வந்துடணும். அதுக்கு அடுத்து அவர் சொன்ன வார்த்தை, எப்பா இதுல ரெண்டு சமுதாயம் மோதுது, அப்பனா இதை தலையிட முடியாது, பெரும்பான்மையாக வாழ்கின்ற என் வெள்ளாள சமுதாயத்திற்கு நீதி கொடுக்கலாம்.